கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையை உயர்த்த அரசு திட்டம். தமிழ்நாட்டில் கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் அரசியல் கட்சிகள் பல்வேறு வாக்குறுதிகளை அளித்தது. குறிப்பாக குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 உரிமைத் தொகை வழங்கப்படும் என திமுக தனது தேர்தல் அறிக்கையில் அறிவித்தது. அதன்படி தமிழக சட்டப்பேரவையில் 2023-24 நிதியாண்டுக்கான பட்ஜெட் தாக்கலின் போது குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 உரிமைத்தொகை வழங்கும் திட்டம் தொடர்பான அறிவிப்பு வெளியானது. தமிழ்நாட்டில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 உரிமைத்தொகை வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் தொகையை உயர்த்த தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி மகளிர் உரிமைத் தொகையை ரூபாய் 1000க்கு பதிலாக ரூபாய் 1500ஆக வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஸ்பெயினில் சென்றுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை திரும்பியதும் இது பற்றி அதிகாரப்பூர்வமாக முடிவெடுக்க வாய்ப்புள்ளதாகவும், பிப்ரவரி மாதம் பட்ஜெட் கூட்டத்தொடரில் மகளிர் உரிமை தொகை பற்றி முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட உள்ளதாகவும் அந்த தகவல்கள் மேலும் கூறுகின்றன.